பாருங்க, நமக்கு எல்லாம் ஆடெல்லாம் ரெடியாக இருக்குது கொல்லை உள்ள வர. இதுக்கு ஒரு கேட்டை போட முடியலை, கேட்டு போட முடியலை இதுக்கு. அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வந்து என்ன கிழமைன்னா வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு மரம் ஒரு இலை கூட அசையாமல் இருக்கா? ஆனால் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சுற்றி சுற்றி காற்று அடிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் ஒன்றும் அசையலை, இந்த பக்கம் அப்படியே அசையுது பாருங்க, சுற்றி அடிச்சுக்கிட்டு இருக்குது. புயல் வர்றதா சொல்லியிருக்காங்க. அதோட அறிகுறி லேசாக தெரியுது. சுற்றி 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 காற்று அடிச்சுக்கிட்டே இருக்குது. அதனால் நம்மளுடைய வீடு எப்போ எந்த அளவுக்கு இருக்குன்னு போய் பார்ப்போம். பீக்கங்காய் ஓரளவுக்கு பெருசாகிடுச்சு. ஒரு ரெண்டு இது பறிக்கலாம் இன்னைக்கு. பறித்து சட்னி அரைக்கிறோம், இல்லை பொரியல் பண்ணுறோம், ஏதோ ஒன்று பண்ணுறோம். நல்லா இருக்குது, இப்படிதான் இருக்குது. இந்த கீரைன்னா 6 மாத தண்டு, இது நல்லா பெருசாக வளரும். ஆனால் இந்த மண் வந்து சரியில்லாத மண்ணுங்கிறதுனால அது அப்படியே அதோட நின்றுக்கிடுச்சு. கொஞ்சம் உரம் எக்ஸ்ட்ரா உரம் ஒன்றும் போடலை, ஒன்றும் கவனிப்பு இல்லாததுனால அப்படியே நின்றுட்டு. இல்லைன்னா நல்லா ஒரு ஆள் ஹைட்டுக்கு இதெல்லாம் வளரும் இந்த கீரையெல்லாம். அப்படியே கவனிப்பு இல்லாமல் நின்றுட்டு அடுத்த முறை போடுறப்ப தான் எல்லாத்தையும் பக்கமாக இதுவும் பாருங்க. சோளமும் அந்த பக்கம் நல்லா பச்சை பசேர்னு பூவெல்லாம் வச்சுட்டு இந்த பக்கம் இன்னும் வளரவே இல்லை, அப்படியே நின்றுட்டு அப்படியே காற்று சைலண்டாக. காலையில் இப்போ எழுந்திரிச்சப்போ காற்று சல சல சலன்னு அடிச்சு நல்லா சவுண்டு கேட்டுச்சு. என்னடா சத்தம் கேட்குதே அப்படின்னு வந்து பார்த்தா நல்லா காற்று. இப்போ அப்படியே சைலண்ட் ஆகிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பித்தா சைலண்ட் ஆகிட்டு. ஆனால் கூகுளில் போட்டிருக்கு 9-10 மணிக்கு மேலே நல்லா மழை இருக்குன்னு தெரியல. ஆனால் கிளைமேட்டு அப்படி தான் இருக்குது, அப்படியே மந்தமாக இருக்குது. இன்னும் பனி பெய்யறது நிற்கலை பாருங்க.
இதுதான் இருக்குது நிலவரம். காற்று அடித்தாலும் ஓரளவுக்கு சேஃப்டியாக தான் இருக்குது. எல்லா பக்கமும் கயிறை போட்டு கட்டி இருங்க, கயிறு போட்டு கட்டி அதுவும் லூஸ் ஆகிட்டு இழுத்து கட்டணும். அதெல்லாம் இந்த இதெல்லாம் கொஞ்சம் கட்டியிருக்கிறோம். அதெல்லாம் கட்டி இருக்கிறதுனால மேலே கிளம்பாது கீற்று தூக்கிக்கிட்டு. இன்னும் இந்த தென்னை முளைக்கு இன்னும் நடலை. காற்றுல பிச்சுக்கிட்டு தொங்குது.
சொல்லு, இது எப்பவும் அடிக்கிற காற்று மாதிரி இல்லை. இந்த காற்று ம்.
சொல்லு, அப்படியே சொல்லு. இந்த காற்றே வந்து ஒரு வித்தியாசமான காற்றா இருக்குது. சொன்னல, ஒரு நிமிஷம் அடிக்குது, ஒரு நிமிஷம் சைலண்ட் ஆகுதுன்னு, அந்த மாதிரி இருக்குது. Something wrong. நம்ம வாட்டர் ஆப்பிள் நல்லா தலை தலைன்னு இருக்காங்க பாருங்க. ஆனால் அதே வந்து கொய்யாக்காய் வந்து இது வந்து கொய்யா வந்து இன்னும் கொஞ்சம் மேட்டில் போட்டிருக்கணும். பாருங்க, அந்த வய ஓரமாக போட்டதுனால, வய மட்டத்துக்கே போட்டதுனால தண்ணி கிடக்கு வயலில். அதனால தண்ணி கிடக்கிறதுனால என்ன ஆச்சுன்னா கிளம்ப மாட்டேங்குது. இது வந்து தண்ணியே ஊற்றக்கூடாதாம் அதுக்கெல்லாம். அதேமாரி இந்த இருக்குது பாருங்க. இது என்னன்னா இதுவும் நல்லா வளர்ந்து வந்துட்டு. இது என்னன்னாக்கா இது செம்மரம். இப்படி தான் இதுதான் நிலவரம். எங்கள் ஊரில் வந்து ஒரு இது கட்டுறாங்க, தண்ணி டேங்க், வாட்டர் டேங்க் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. எப்படி வாங்கலாம் பனியை பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க. இன்னும் ஊட்டி கொடைக்கானலில் இருக்கிற மாதிரி இருக்குது கிளைமேட்டு. அப்படியே உள்ளே போவோம். இருங்க, அன்றைக்கி தானே சுத்தம் பண்ணணும், நல்லா ஃபுல்லாக சுத்தம் பண்ணணும். எப்படி தான் இந்த பேப்பரெல்லாம் வருதுன்னு தெரில. எல்லாம் நம்ம போடுற பேப்பர் தான். ஆனாலும் தொட்டாசனிக்கு இது ஒரு பூவே நல்ல ஒரு நல்லா இருக்கும், அற்புதமாக இருக்கும் இந்த பூ.
சோளமெல்லாம் கருது வச்சுட்டு கதிர் கதிர் ஒரு எப்படி இருக்குன்னா, ஒரு உரம் இல்லாததுனால அதோட இது வந்து ஒரு ஊட்டச்சத்து இல்லாத மாதிரியே இருக்குது பாருங்க. நல்லா ஒரு தட்டிமானா வர மாட்டேங்குது.
உன்னோட விளையாட வருதாடி டைகரு.
இந்த ஓரத்தில் மட்டும் உள்ளே எல்லாம் ஒன்றும் வைக்கல, உள்ளே எல்லாம் வச்சிருக்கு ரெண்டு ரெண்டு நெல் மாதிரியே இருக்குது. அவ்வளோதான். இந்த பக்கம் வந்து இது ஆடு தின்னது போக மிச்சம் இருக்குது. மாமரம், மாங்கன்று. இந்த பக்கமும் இதுவும் இப்போ தான் கிளம்பி வருது. இந்த பக்கம் சப்போட்டா கன்று இது, அது ஒரு மாங்கன்று, அங்கே இருக்கிறது ஒரு மாங்கன்று. இதில் இடையில இடையில நிறைய மருதாணி செடியும் முளைச்சிருக்கு. அதுக்கு மட்டும் பஞ்சமே இல்லை, நிறைய இருக்குது இப்போ மருதாணி செடி. இதுதான் நம்ம தோட்டம். அவ்வளோதான். கவனிப்பு இல்லாமல் அப்படியே கிடக்கு. அவ்வளோதான் இன்றைக்கி காலையில் வீடியோ.